மதத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டோம், இனத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டோம், மொழியை வச்சு அரசியல் பண்ணிட்டோம், இது எதுவுமே எடுபடலை. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய தோல்வி உறுதியாகிவிட்டது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர modi. திடீர்னு அவருக்கு ஒரு ஞானோதயம். இப்போ என்ன பண்றாருன்னா, நான் தான் கடவுள், கடவுளால் அனுப்பப்பட்ட தூதுவன் நான், நான் மனித பிறவி அல்ல, அதாவது சக மனிதர்களைப் போல உளவியல் ரீதியாக நான் பிறக்கவில்லை, கடவுளால் அனுப்பப்பட்ட தூதுவன் நான் அப்படின்னு இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பேசிய இந்த பேச்சு தான் ஒரு மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி சர்ச்சையாகி இருக்கின்றது. தேர்தல் பரப்புரைக்கு பின்னர் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளிக்கின்றார். அந்த பேட்டியின் போது இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர modi என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், நான் சக மனிதர்களைப் போல உளவியல் ரீதியாக பிறக்கவில்லை, நான் கடவுளால் அனுப்பப்பட்ட தூதுவன் நான். அதாவது இந்த பூமியில் ஏதோ ஒரு விடயத்தை, அதாவது ஏதோ ஒரு நல்ல காரியத்தை நான் செய்ய வேண்டும், அதற்காகவே நான் இந்த மண்ணில் பிறந்திருக்கின்றேன், கடவுளால் அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தாய் உயிரோடு இருக்கும் வரை என்னுடைய தாய் தான் என்னை உருவாக்கினார் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் என்னுடைய தாயின் மறைவுக்கு பிறகு பல முறை சிந்தித்து பார்த்தேன். அப்படி சிந்திக்கின்ற போது யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, இதுதான் உண்மை, இந்த உண்மையை நான் நம்புகின்றேன். இந்த உலகிற்கு ஏதோ ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும், அந்த நல்ல காரியம் செய்வதற்கு தகுந்த மனிதர் மோடிதான் என்று கடவுள் உணர்ந்த காரணத்தினால் என்னை இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கின்றார் பரமாத்மா என்று modi பேசியிருக்கின்றார். இந்த பேச்சுக்கு பல தரப்பினர் பல்வேறு விதமாக தனது கண்டனங்களையும் தனது பதிவுகளையும் பதிவிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான araja அவர்கள் கடவுள் என்ற ஒருவர் இல்லவே இல்லை என்று பெரியார் ஏன் சொன்னார் என்று இன்றைக்கு இந்த மக்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்று அவரது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார். அதை தொடர்ந்து நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உலகநாயகன் kamalahasan அவர்களுடைய வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படம் வந்து பார்த்திருப்போம். அந்த படத்துல ஒரு வசனம் வரும். அந்த வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் இல்லவே இல்லைன்னு சொல்றான் பார், அவனை நம்பலாம். கடவுள் இருக்கான்னு சொல்றான் பார், அவனை கூட நம்பலாம். ஆனா நான் தான் கடவுள் சொல்றான் பார், அவனை மட்டும் நம்பவே கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த படத்துல ஒரு சிறப்பான ஒரு காட்சி வந்திருக்கும். அந்த காட்சிக்கு ஏற்றவாறு தான் இன்றைக்கு modi அவர்கள் நான் தான் கடவுள், நான் கடவுளால் அனுப்பப்பட்ட தூதுவன், நான் சக மனிதர்களைப் போல உளவியல் ரீதியாக பிறக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கார் இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள். குறிப்பா ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கணும், நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய பிரதிநிதியாக ஒரு இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர modi இப்படி நான் தான் கடவுள் என்று சொல்லி இந்த நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு வேலையை பார்க்கின்றார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அப்பட்டுமான ஒரு பொய் அவர் பேசுகின்றார். இதை விட ஒரு பெரிய ஒரு கேவலம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தாயின் கருவறையிலிருந்து நான் பிறக்கவில்லை, நான் கடவுளால் படைக்கப்பட்ட தூதுவன் என்று சொன்னார் பார்த்தீங்களா? இந்த ஒரே ஒரு வார்த்தைக்கான அர்த்தத்தை மட்டும் இந்த நாட்டு மக்களாகிய நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்கான பதில் உங்களிடம்தான் உள்ளது. அரசியல் களத்தில் மதம், இனம், மொழி அனைத்தையும் வைத்து அரசியல் செய்துவிட்டு கடைசியாக நான் தான் கடவுள் என்று நாட்டு மக்களிடையே வந்து முன்னிற்கின்றார். எதை பேசினாலும் தோல்வியின் உச்சத்திற்கு சென்ற காரணத்தினால் தற்போது உளறிக் கொண்டிருக்கின்றார் modi என்பது இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் காரணமாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் முடிவு இந்த பாஜகவிற்கும் மோடிக்கும் ஒரு மரண அடி விழும் என்பதில் மாற்று கருத்திருக்க முடியாது.